தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சிஎஸ்ஆர் நிதி உதவியின் கீழ் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற மாநகராட்சி பணியாளர்களுக்கு சேமநல நிதி வட்டித் தொகை வழங்கும் விழா இன்று மாநகராட்சி திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தூத்துக்குடி மாநகராட்சியின் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். அனைவரையும் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் வரவேற்று பேசினார். இதில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ்களையும், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சமூக பொறுப்பு நிதியின் கீழ் மருத்துவ உபகரணங்களையும், ஓய்வு பெற்ற மாநகராட்சி பணியாளர்களுக்கு சேமநல நிதியில் இருந்து வட்டித்தொகை ஆகியவற்றையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா, இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் கூடுதல் தலைமை பொது மேலாளர் விஜயகுமார், தூத்துக்குடி திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் மற்றும் அரசு அலுவலர்கள், கவுன்சிலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஏற்பட வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரம், தரமான கல்வி வழங்கப்பட வேண்டும், புதிய புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். வியாபார பெருங்குடி மக்கள்லாம் இங்க வந்திருக்கிறீங்க. 2021ஆம் ஆண்டுக்கு முன்னால வியாபார பெருங்குடி மக்களுடைய நிலை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இரவு 9:30 மணி ஆகிவிட்டால் அவருடைய வயிறு கதி கலங்கிவிடும். அத்துணை அராஜகம், அத்துணை அடக்குமுறை இருந்தது. வாசல்ல நேர ஒரு காவல்துறை வந்து நின்றுவாரு. எப்ப மூட போற அப்படின்னு கேட்பாரு. மூடலையா அதே சால்னா எடுத்து தெருவில் ஊற்றுவாங்க, புரோட்டா எடுத்து தெருவில் போடுவாங்க. அப்படி ஒரு அடக்குமுறையினால வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாத நிலை. பாலை காய்ச்சி வச்சிருந்தா விற்க தான் போவோம், ஆனா விற்கக்கூடாது, மூடு, என்ன ஏது என்று கேட்கக்கூடாது என்ற ஒரு அடக்குமுறை இருந்தது. வியாபாரிகள் அத்துணை பேருக்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே அவர் போட்ட உத்தரவு 12 மணி வரை நம்முடைய வியாபாரிகள் சுதந்திரமாக கடை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் காவல்துறைக்கு இட்ட நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் உத்தரவு. அதே போல நம்முடைய பெண்களுக்கான விடியல் பயணம், நகர்ப்புற மகளிருக்காக பேருந்தில் இலவச பயணம் தந்தார்கள். கிட்டத்தட்ட 1,16,00,000 பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்று மாதம் 1000 ரூபாய் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் பெறாதவர்கள் இருக்காங்க. குறிப்பாக தகுதியுள்ள மகளிர்கள் விடுபட்டுள்ளார்கள். நீங்களும் மனு கொடுத்திருக்கிறீங்க. அதற்கு நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்.
துறையின் மூலம் தான் அந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. ஆகவே துணை முதலமைச்சர் அவர்கள் அதை நாங்கள் பரிசீலிப்போம் என்று கூறியுள்ளார்கள். விரைவிலே விடுபட்டுள்ள தகுதியுள்ள மகளிர்களுக்கும் அந்த மகளிர் உரிமைத் தொகை தரப்படும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு மக்களை தேடி மருத்துவம் என்று உங்கள் நகர்ப்பகுதியில் மாநகராட்சி சார்பில் வீட்டுக்கு வீடு வந்து மருத்துவம் செய்கிறாங்க, அப்படித்தானே? ப்ரெஷர், சுகரு, டயாலிசிஸ் பண்ணுறது கூட அந்த பிள்ளைங்க போய் வீட்டுக்கு வீடு வாரம் ஒரு முறை சென்று டயாலிசிஸ் கூட பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தமிழகம் எங்கும் எல்லாராலும் பாராட்டப்படுகிற ஒரு திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி செயல்படுத்தி வருகிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநகர பகுதியில் 13 துணை நகர்நல மையங்கள் ஆங்காங்கே உங்க பக்கத்திலே அவசரம் ஒரு காய்ச்சலா இல்லை தடுப்பூசி போடணுமா போய் போடக்கூடிய அளவுக்கு ஒரு வசதியை நம்முடைய நகரம் முழுவதும் 13 இடங்களில் துணை நகர்நல மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய நம்ம நகராட்சிக்கு பிற மாநகராட்சிக்கு பிற மாநகராட்சியை விட அதிக அளவு நிதி ஒதுக்கீடு இங்கு தரப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் எல்லாம் நம்ம முதலமைச்சர் நேரே வந்து பார்த்து சென்ற இடங்கள் எல்லாம் இந்த முறை மழையில எந்த பிரச்சனையும் ஏற்படலை. அந்த அளவுக்கு மழைநீர் வடிகால் நல்ல முறையில் எல்லா இடங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில இடங்கள் பாக்கி உள்ளது. அந்த இடங்களிலும் நிதி கேட்டிருக்காங்க. நம்ம மாநகராட்சியிலிருந்து கேட்டிருக்கோம், எல்லாரும் கேட்டிருக்கோம். அதுக்கும் நிச்சயமா முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்து படிப்படியாக அந்த இடங்களும் மேம்படுத்தப்படும். குறிப்பாக மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பகுதிகள் இன்னும் கொஞ்சம் அடிப்படை வசதி, பேவர் பிளாக் சாலை, தார் சாலை, இந்த மழைநீர் வடிகால், கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட வேண்டியுள்ளது, பாதாள சாக்கடை, அந்த திட்டங்களும் நடைபெற்று வருகிறது. ஆகவே இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாநகராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 400 கோடிக்கு மேல ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல கடந்த ஆட்சி காலங்களில் ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அவங்க போல இஷ்டம் போல எல்லா இடமும் தேவையில்லாத திட்டங்கள்லாம் நிறைவேற்றி வைத்தார்கள். அதெல்லாம் இப்பொழுது ஒழுங்குபடுத்தி வருகிறது, சீரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் சிட்டிக்கும் கிட்டத்தட்ட அந்த உரிய ரூபாய் 300 கோடிக்கு மேல ரூபாய் ஒதுக்கீடு செய்து நம்முடைய தளபதியார் அரசு தான். ஆகவே தளபதியாருடைய திராவிட மாடல் அரசு அது ஒன்றிய அரசு
பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் லோன் வாங்கி கொடுத்தாச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் லோன்னா 10,000 ரூபா, 4,300 பேருக்கு வாங்கி கொடுத்தாச்சு. செகண்ட் ரவுண்டு 1,300 பேருக்கு வாங்கியாச்சு. இந்த லோனெல்லாம் பயன்பட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை அதிகரிக்கும். ஏன்னா ஒரு இடத்துல போய் கடன் கேட்டால் தர மாட்டாங்க. நம்ம குறிப்பிட்ட இடம் ராஜாஜி பார்க் கொடுத்துருக்கோம், எல்லா பார்க் முன்னாடியும் கொடுத்துருக்கோம். அது போக வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, நாம் தமிழர் அந்த வளாகம்னு இருக்கும், நம்ம மீட்டிங் எல்லாம் நடத்துவோம், பல்வேறு கட்சி மீட்டிங் எல்லாம் நடத்துவோம். அந்த பகுதியில் கொடுத்துருக்கு, பீச் பகுதியில் கொடுத்துருக்கு. இந்த எங்கெங்கெல்லாம் இன்னைக்கு வந்து 1836 பேர் ஐடென்டி கார்டு வாங்குறாங்க, 1300 பேருக்கு கொடுத்துருவோம். இந்த ஐடென்டி கார்டு வாங்கினவங்களாம் அந்த ஐடென்டி கார்டு வச்சுருந்தா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, யாராலையும் தொந்தரவு இருக்காது. அந்த பகுதியில் வந்து அப்போ கொடுத்துருங்க. ஆனால் அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து அப்புறம் குடிசைகளோ செட்டு கூரையோ போடக்கூடாதுன்னு தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். 1982லேருந்து அதில் மாநகராட்சி நகராட்சியில் பணி ஓய்வு பெற்றவங்களுக்கு 5000 10,000லேருந்து 50,000 1 லட்சம் வந்து நம்ம மாநகராட்சி இப்போ மாநகராட்சியாகவே இருக்குது, நகராட்சியால் வழங்கப்பட வேண்டிய தொகை நிலுவையில் ரொம்ப காலமாக இருந்தது. நிறைய ஒரு கோர்ட்டு கேஸ் போயிட்டே இருந்தாங்க. அதுக்கும் இன்றைக்கு பட்டு அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கார்கள்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.